திருப்பரங்குன்றம் மலை கந்தர் மலையா அப்படி இல்லைன்னா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற ஒரு பெரும் பேசு பொருளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதுவும் மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாகவும் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட மூத்த தலைவர் h Raja வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். இது அயோத்திக்கான ஆரம்பம் தமிழ்நாடு அப்படிங்கிறது சொல்லியிருந்தார். இவர் என்ன மனநிலையில் இதை சொல்லியிருப்பார் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு இது ஒரு பொதுமக்களாக தெரிஞ்சுக்கணும் இதை. ஸோ கிட்டத்தட்ட அயோத்தியில் பாபர் மசூதி இடிப்பில் பல பேரோட உயிர் அப்படிங்கிறது போயிருக்கு, ஓகேங்களா. அதில் பாதிக்கப்பட்டது என்னமோ அப்பாவி பொதுமக்கள் மட்டும்தான். அந்த விஷயத்தை தூண்டி விட்டது என்னன்னா அரசியல் கட்சிகளால் மட்டும்தான் நடந்தது. அதுவும் bjp இந்து முன்னணி அமைப்பினர் மாதிரி கட்சினால தான் அது நடந்தது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அமைதியாக போய்கிட்டு இருக்க ஒரு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்கு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஓகே, இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது போக இதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்தது, இந்த போராட்டத்துக்குன்னா என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிறணும். கிட்டத்தட்ட டிசம்பர் இருபத்தி அஞ்சில் ராஜாபாளையம் பகுதியை சேர்ந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா சிகந்தர் தர்கா மேலே இருக்கு இல்லையா, அந்த தர்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆடு அது போக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேவல் அப்படிங்கிறது கொண்டு போகிறாரு. நம்மளோட இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பசாமி கோயிலுக்கோ ஒரு மாடசாமி கோயிலுக்கோ நம்ம எப்படி ஒரு கெடா வெட்டி நம்ம பூஜை பண்ணுறோமோ அந்த மாதிரி தர்காவில் வந்து அவங்களோட வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்த காவல்துறை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. காவல்துறை தடுத்து நிறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லும்போது மேலே இருக்க தர்கா நிர்வாகிகள்கிட்ட சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு நீங்கள் வழிபாடு அப்படிங்கிறது பண்ணிக்கோங்க, கீழே இருந்து ச உணவு கொண்டு போய் சாப்பிட்டுக்கோங்க, பட் அங்கே ரெடி பண்ணதுக்கு தடை அப்படிங்கிறது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க மாவட்ட நிர்வாகம் சார்பில். இது யார் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்து அமைப்பினர் மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர்கிட்ட போயிட்டு இது பண்ணி அவங்க தடை அப்படிங்கிறத வாங்கி வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ அதுக்கு கீழே இருக்குது இல்லைங்களா. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சு திருப்பரங்குன்றம் மலையில் பல கோயில்கள் உள்ளது. அதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் சிவசுப்பிரமணிய சுவாமி முருகன் சாமி கோவில் அப்படிங்கிறது கீழே இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காசி விஸ்வநாதர் கோவில் அப்படிங்கிறது இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிகந்தர் தர்கா அப்படிங்கிறது இருக்குது. அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா குடைவரை கோயில்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இன்னும் மலை அடிவாரத்தில் சுற்றி பல கோயில்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ம திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஊர் மக்கள் பல மதங்களுக்கான அதாவது சமண சமய வைணவ மரண அதாவது போக வந்து பார்த்திங்கன்னா நாட்டார் மரபுகள் இப்படிங்கிற பல மதங்களை கொண்ட ஒரு மலையாக மத நல்லிணத்துக்கான ஒரு மலையாக தான் இது இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க எல்லாருமே. அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே முஸ்லீம் அண்டு இந்து நண்பர்கள் எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு கோயிலில் எதுக்கு இந்த ஒரு இஷ்யூ வருது அப்படிங்கும்போது அவர் போயிட்டு அதை கொண்டு போக முடியாது அப்படிங்கும்போது தடை அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறனால தான் வருது. கிட்டத்தட்ட இதுக்கு ப ஜனவரி பதினெட்டாம் தேதி த தர்கா நிர்வாகம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சிகந்தர் தர்கா இதில் வந்து சார்பில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போராட்டம் நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருது. ஜனவரி பத்தொம்போதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய நண்பர்கள் வந்து அதாவது சிறையில் அடைக்க, சிறையில்னா காவலில் வைக்கப்படுகின்றனர். அதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் எம்பி அதாவது நவாஸ்கனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்கால வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணுறாரு. என்ன இது இருக்குது அப்படிங்கிறத வந்து பண்ணுறாரு. அப்போம்போது அவர் கூட வந்திருந்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் உட்காந்து அசைவம் சாப்பிட்டதை வந்து சொல்கிறாங்க. இந்த அசைவம் அப்படிங்கிறது சாப்பிட்டது தப்பா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. பட் அதை வந்து புகைப்படமும் வெளியாகுது. இந்த புகைப்படத்தில் வெளியாகும்போது நவாஸ்கனி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் கூட வந்தவங்க தான் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடலை அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாகுது. இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி அமைப்பினர் சார்பில் ஜனவரி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போராட்டம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஜனவரி மூணாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அப்படிங்கிறதுக்கான மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து வெளியிடப்படுது. ஸோ பாஜக இந்த மாதிரி இருக்க மாவட்ட நிர்வாக தலைவர்கள் எல்லாருமே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மூத்த தலைவர்கள் அந்த போராட்டத்தில் யாருன்னா கலந்துக்கிட போகிறாங்க, இந்து அமைப்பினர் அவங்க எல்லாருமே சிறைப்படப்படுகின்றனர், வீட்டு சிறையில் வைக்கிறாங்க. ஓகே, கோர்ட் வந்து என்ன சொன்னுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் போராட்டத்துக்கு நீங்கள் இது பண்ணலாம், ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் நாங்கள் போராட்டத்துக்கு அனுமதி தரோம் அப்படிங்கிறத ஒரு மூணு மணி தீர்ப்பில் வந்து கோர்ட் வந்து கொடுக்குது. இந்த மூணு மணி தீர்ப்பு முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்ட இந்து அமைப்பினர் வந்து கூடுதாங்க அந்த கூட்டத்தில். அப்படி இருக்கும்போது அங்கே தான் பேச ஆரம்பிக்கிறாரு ஹெச் ராஜா அவர்கள். இது வந்து தமிழ்நாடு அயோத்திக்கான ஆரம்பம் அப்படிங்கிறதும் அவர் சொல்கிறாரு. ஸோ தர்காவை வந்து நீங்கள் இடமாற்றம் பண்ணுங்க. ஸோ அது அதாவது கோரிப்பாளையத்தில் தான் அவரோட சமாதி இருக்குது, சிக்கந்தரோட அவரோட சமாதி இருக்குது, நீங்கள் அங்கே மாற்றிக்கோங்க. ஸோ இது மாற்றினீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இல்லாட்டி இது அயோத்தி மாதிரி அயோத்திக்கான ஆரம்பம் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. இது வந்து பல இந்து அமைப்பினருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னதான் ஆறுதலாக இருந்தாலுமே தமிழ்நாட்டு மாதிரி ஒரு அமைதியாக இருக்க நான் ஊருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். ஏன் அப்படின்னா நான் தமிழ்நாடு வந்து அவ்வளோ அமைதின்னு சொல்லிட்டு நான் திமுகவுக்கு சால்றானா தட்டல. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல பாலியல் இதாக இருக்கட்டும், அது போக வந்து பார்த்திங்கன்னா அரசு அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து இதாக நடக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. திமுக அரசுக்கு நான் எந்த காலமும் எங்கள் சார்பிலையும் எங்கள் கட்சி சார்பிலையும் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படிங்கிறது இப்போ நடக்கிறது மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அஞ்சு வருடமாக வந்து பார்த்திங்கன்னா இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பார்த்திங்கன்னா கோயில் நிர்வாகம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடரப்படுது. இந்த மலை அப்படிங்கிறது கோயில் நிர்வாகத்திற்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது மாதிரி வழக்கு தொடரப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை அதாவது ஃபஸ்ட்டு அடிஷ்னல் சப்கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் அப்படிங்கிறது போகுது. இதில் கிட்டத்தட்ட முந்நூறு நேரடி ஆவணங்கள், அதாவது அதை வந்து பார்த்திங்கன்னா மார்க் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இருபத்தொன்று நேரடி சாட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அதாவது பிஜி ராமையர் அப்படிங்கிறவரோட தலைமையில், நீதிபதி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வழக்கு அப்படிங்கிறது வருது. இதில் வந்து அவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அதாவது மேலே இருக்கிற அதாவது நம்ம சிக்கந்தர் தர்கா அந்த அது போக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசல், ம கொடிமரம், படி, மண்டபம், படி, நெல்லித்தோப்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய அதாவது இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி தர்காவுக்கு சொந்தம் அப்படிங்கிறது தீர்ப்பு வருது. ஸோ இந்த தீர்ப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இடத்த அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்த அமைப்பினர் இந்த அதாவது கோயிலுக்கான இதில் வந்து கோயில் இது இது பண்ணுவாங்க. ரெண்டு இதுலுமே யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு அப்படிங்கிறது வருது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடி இந்த ஒரு வழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வழக்குகள் எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அப்படிங்கும்போது லண்டனில் இருக்க ப்ரீவியஸ் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க, கவுன்சிலிங் அந்த இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான வழக்கு அப்படிங்கிறது எல்லாமே போகும். அங்கே விசாரித்த தலைமையில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஜி ராமரையர் கொடுத்த வழக்கு தான் கரெக்டு, அதாவது கொடுத்த தீர்ப்பு தான் சரி அப்படிங்கிறத மறுபடியும் உறுதி செய்கிறாங்க. ஓகே, ஸோ இப்படி இருக்கும்போது ஆயிரத்தி இது மறுபடியும் நீண்ட காலமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. இஸ்லாம் இந்து நண்பர்கள் வந்து நாங்கள் போயிட்டு மேலே போயிட்டு மலையின் உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தர்கா இருக்க இடத்து பக்கத்தில் நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கிறது மாதிரினா பெரிய இஷ்யூஸ் இப்படி போய்கிட்டே தான் இருக்குது வருஷம் ஃபுல்லாக. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மலை அப்படிங்கிறது இந்துக்களுக்கும் சொந்தம், இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சொந்தம். அது போக வந்து பார்த்திங்கன்னா சமண, அது போக வந்து பார்த்திங்கன்னா குடைவர் கோயில்கள் இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஒரு மத நல்லிணக்கத்துக்கான மலையாக மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஸோ தீர்ப்பு என்னமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிறது வந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பார்த்திங்கன்னா தர்கா இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்பப்படுது. கோயிலும் அதுக்கு மேலேயே இருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. ஸோ இப்போ ஹச் ராஜா வந்து அந்த ஒரு தர்கா அப்படிங்கிறத நீங்கள் இடமாற்றம் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இவர் எந்த மனநிலையில்னா பாபர் மசூதி அந்த ஒரு இதில் தான் அவர் மறுபடியும் சொல்கிறார். ஸோ bjp எதுக்கு இதை முன்னெடுத்து இப்படி போராட்டம் நடத்துது? அதுவும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டதுக்கப்புறம் கோயில் உள்ளே போயிட்டு bjp கொடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிறது பண்ணுதாங்க. இது ஒரு வீடியோ வெளியாகி பெரும் பேசு பொருளாக இருந்துச்சு. ஓகே, ஸோ இப்போ இது எதுக்கு bjp கையில் எடுக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மதுரை திருப்பரங்குன்ற தொகுதி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மேலூர் தொகுதியில் bjp சார்பில் மூத்த தலைவர்கள் அண்ணாமலை அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து அங்கே போட்டியிடுறதுக்கு இருக்குது. ஸோ அவங்க இப்போவே இதை எடுத்தால் தான் அந்த டயத்தில் அவங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இப்போ மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாஜக தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் இருக்கும்போதே வேல் யாத்திரை அப்படிங்கிறது பண்ணியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட bjp மாதிரி ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. அவங்களோட போராட்டம் எல்லாமே இந்துக்கள் மதம் சார்ந்த கோயில் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே இருக்க வேண்டியதுதான். அந்தந்த கோயில்கள் அந்த அந்தந்த மதங்களுக்கான ஒரு ஒரு வழிபாட்டு இது அப்படிங்கிறது இருக்குது, அதில் தலையிடக்கூடாது தான். பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு தான் மெயின் அரசியலே பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நூற்றி நாற்பத்தி முப்பது வந்து நான் ஒரு இதுக்கு வரேன். நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கு. நீங்கள் அமைச்சர் மூர்த்தியோட பேரணிக்கு மட்டும் எப்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் பெரும் பேசு பொருள். நூற்றி நாற்பத்தி நாலு போட்டிருக்கு. அப்போ அந்த அரசு தமிழ் திமுக அரசு என்ன நினைக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கும் bjp க்கு தான் இதில் அரசியல் வாக்கு அப்படிங்கிறது இருக்குது. சிறுபான்மையினரோட ஓ வாக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக நோக்கி போகும். இந்த அமைப்பினரோட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட bjp யை நோக்கி போகும் அப்படிங்கிற மனநிலையில் அவங்க அரசியல் பண்ணுதாங்க. பட் இதில் பாதிக்கப்படுது என்னமோ பொதுமக்களாகிய மக்கள் மட்டும்தான். ஸோ அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, காலங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடை அதாவது ஆடு அறுத்து சேவல் அறுத்து வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுவோம், நாங்களும் சாப்பிட போவோம், எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் மாமா மச்சனாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு தலைமுறையாக அந்த ஊர்லேயே வச்சுக்கிட்டு இருக்கவங்களே சொல்லுதாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது bjp மாதிரி ஒரு கட்சி இந்த மாதிரி ஒரு விஷயத்த தமிழ்நாட்டில் அதுவும் கொண்டு வருது அப்படிங்கும்போது ரொம்ப இதாக இருக்கும். அதுவும் மதுரை மாதிரி ஒரு இதில் அதிக கோயில்கள் உள்ள இடத்துல அவங்க கொண்டு வந்து அவங்க அரசியல் பண்ணுறாங்க. அது பெரும் பேசுபொருளாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. பட் எல்லாருமே சமம் அப்படிங்கிறத நினைக்கணும். அவங்களுக்கும் ஒரு வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது, நமக்கும் ஒரு வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் இதுலேருந்து எந்த ஒரு இது இருக்காது. அது அது போக இஸ்லாமிய நண்பர்களும் அவங்களோட இடத்த விட்டு அவங்க ஒரு அடி கூட வெளியில் வரல. ஸோ இந்து அமைப்பினரும் அதே மாதிரி வரல. ஸோ அப்படி இருக்கும்போது வெளியிலேருந்து அரசியல் கட்சி தலைவர்கள், இந்து முன்னணி அமைப்பினர் தான் உள்ளே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரா பிரச்சனையை வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முடிவு அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன முடிவு அப்படிங்கிறது. உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்களோ அவங்க அவங்க இருக்கும்போது இதில் எதுவுமே இது பண்ண முடியாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தர்மம் காக்கப்படும், நீதி வந்து கண்டிப்பாக அனைத்து மதத்தினருக்கும் தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Tamilaga vetrik kalagam சார்பில் நம்மளோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.